Hi friends, welcome to the Chennai Kootanchoru. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான மசாலா வாழைப்பூ கறி தான் எப்படி பண்ணலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஒரு டைம் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கடி வாழைப்பூவில் இந்த மாதிரி தான் செய்வீங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா சூப்பரான டேஸ்டியான வாழைப்பூ மசாலா கறி எப்படி ரெடியாக இருக்குன்னு. இப்போ மண் சட்டி வச்சுருக்கேங்க, நீங்கள் கடாய் கூட வச்சுக்கோங்க. மண் சட்டி வச்சுட்டு ஆயில் வந்து ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்குங்க. இது நல்லா பொரியிற ஸ்டேஜில் ஆனியன், ஒரு பெரிய ஆனியனை நீல வாக்கில் கட் பண்ணி அதுக்கப்புறம் பாதியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்து வரட்டும். இது கூடவே 2 கருவேப்பிலை கொத்து, இதையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு பெரிய தக்காளியை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், பழமான தக்காளி, அது இதோடு சேர்க்குறேன். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சி வேக வெந்து வரணும். இப்போ வாழைப்பூ வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த நரம்புலாம் எடுத்துட்டு ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நான் பூ முழு பூவும் போடாமல் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வர மட்டும் எடுத்து நரம்புலாம் எடுத்துகிட்டு இந்த மீடியமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப தூளாகவும் கட் பண்ணக்கூடாதுங்க, நல்லா மீடியமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது வந்துட்டு மஞ்சத்தூள் உப்புல தண்ணியில் போட்டு வச்சுருந்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகாது. இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா தண்ணியிலேருந்து நல்லா வடிகட்டிட்டு எடுத்து போடணுங்க, தண்ணியோடு சேர்க்கக்கூடாது. இப்போ நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வாழைப்பூ, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதிலேருந்து லைட்டாக தண்ணி வரும். அந்த தண்ணியெல்லாம் டை ஆகிற அளவுக்கு நம்ம வந்துட்டு வதக்கணுங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம லைட்டாக மஞ்சத்தூள் உப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் தக்காளியிலும் லைட்டாக சேர்த்துருக்கேங்க, அதனால தான் கலராக இருந்துச்சு. நீங்களும் வந்துட்டு அதே போல் வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்து நீங்களும் வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு மசாலா அரைக்கணும். ஒரு அரை மூடியில் ஒரு பீஸ் மட்டும் எடுத்துகிட்டு மீதி அப்படியே சேர்த்துருக்கேங்க தேங்காய். இது கூட ஜீரகம், மிளகு, சோம்பு, பட்டை 2, லவங்கப்பூ 2, பிரிஞ்சி இலை சின்ன பூ சின்ன இலையாக இருக்கிறதுனால 2 சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம்.
இது போல் நல்லா கிரைண்ட் பண்ணிடுங்க. லைட்டாக இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மறுபடியும் கிரைண்ட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இது கூட நம்ம குழம்பு மிளகாய்த்தூள், காரத்துக்கு நம்ம எப்படி குழம்புல கிரேவியில் சேர்ப்போம் இல்லையா, அந்த மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் இதில் சேர்த்துருக்கேங்க. மசாலா சேர்க்கறதுனால கொஞ்சம் அளவாகவே மிளகாய்த்தூள் சேர்ப்போம். இப்போ அதையும் நல்லா அரைச்சிட்டு வாழைப்பூ நல்லா தண்ணியெலாம் சுண்டி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இது கூடவே சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம், இந்த அரைச்ச மசாலாவையும். இப்போ இது லைட்டாக பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம அந்த அரைச்ச மசாலா அரைச்ச தேங்காய் ஜாரையும், அரைச்ச ஜாரையும் நல்லா வாஷ் பண்ணி இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்திங்கன்னா டேஸ்டியான வாழைப்பூ மசாலா கிரேவி ரெடி. இது சாதத்துக்கு சப்பாத்திக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த கிரேவி செய்யும் போது நல்லா துவர்ப்பு இல்லாத வாழைப்பூவாக எடுத்து பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். துவர்ப்பு அதிகமாக இருக்கிறது நம்ம எடுத்தோம்னா கொஞ்சம் கசப்பு தன்மையாக இருக்கும். அதனால் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.